அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் நாள் முத்திதி நாளில் கார்த்திகை முதல் சோமவர நாள். இந்த நாள்ல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர, கடன் தீர, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக இரவுக்குள் எப்ப நேரம் கிடைத்தாலும் இந்த ஒரு வரியை சிவனையும் முருகப்பெருமானையும் நினைத்து சொல்லுங்க. கார்த்திகை மாதம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். இந்த சோமவார நாள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக விரதம் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான சிவ வழிபாட்டுக்குரிய ஒரு நாள். இந்த நாள்ல இந்த இரண்டு தெய்வங்களையும் நினைத்து இந்த ஒரு வரியை சொல்லுங்க. இந்த ஒரு வரியை நான் உங்களுக்கு இப்போ உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப்பும் பண்ணியிருக்கேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியல அப்படின்னா அதை பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. ஓம் ஸ்ரீம் சோமஸ்கந்தாய நமக. ஓம் ஸ்ரீம் சோமஸ்கந்தாய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தது நூத்தி பதினோரு முறை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை இன்று உச்சரிக்கிற நாள்ல பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுங்க. நீங்கள் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடக்கும். மந்திரத்தின் பலனும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.